வணக்கம். தமிழன் செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே வயல்வெளியில் சென்று குடிநீர் எடுத்து வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள அரியாந்தகா கிராமத்தில் உள்ள பழைய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மிகவும் சேதமடைந்து இடிந்து விழுந்தும் நிலையில் இருந்ததால் அதனை ஊராட்சியின் சார்பில் இடித்து அகற்றப்பட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்வதற்கு முறையான எந்த ஏற்பாடுகளும் செய்யாததால் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். எனவே பொதுமக்கள் நலன் கருதி அரியாந்தகா கிராமத்தில் முறையான குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பூரில் தற்காலிக காவல் நிலையத்தினை மாநகர துணை ஆணையர் தீபா சத்யன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருப்பூர் மாநகர காவல் நிலையத்தில் ஒன்றான தெற்கு காவல் நிலையம் தாராபுரம் சாலையில் கடந்த 1983ஆம் ஆண்டு துவங்கப்பட்டு தற்பொழுது 43 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் போதிய இடப்பற்றாக்குறை காரணமாக மாற்று இடம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தெற்கு காவல் நிலையத்தில் தற்காலிக காவல் நிலையம் பல்லடம் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த காட்டன் மார்க்கெட் வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த காவல் நிலையத்தினை தெற்கு மாநகர காவல் துணை ஆணையர் தீபா சத்யன், துணை ஆணையர் ராசாராசன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். பழனியில் பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் கடந்த 5ஆம் தேதி பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் மற்றும் வெள்ளி தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமியை வழிபட்டனர். தேரோட்டத்தில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள், திருக்கோவில் அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி நகராட்சி SKP தெரு செய்யது குருக்கள் பள்ளிவாசல் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி மாநகராட்சி SKP தெரு செய்யது குருக்கள் பள்ளிவாசல் முன்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து அனைத்து பள்ளிவாசல்கள் கூட்டமைப்பு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ரஃபிக், தென்காசி 20 வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தென்காசியில் மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசியில் மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் நாடு முழுவதும் உள்ள இஸ்லாமியர்கள் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்தும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே உள்ள ஆனைக்குளம் பாபநாசபுரம் அவுலியா மூகைதீன் குத்தா பள்ளிவாசலில் தொழுகை நடத்திய பிறகு ஊர் பொதுமக்கள் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வசந்த உற்சவத்தில் தங்கத்தேரில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமிகள் எழுந்தருளினார். திருப்பதி ஏழுமலையான் கோவில் வருடாந்திர வசந்த உற்சவத்தின் இரண்டாம் நாளான இன்று மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுடன் தங்கத்தேரில் திருமாட வீதிகளில் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து செல்ல வலம் வந்து அருள் பாலித்தார். தங்கரதம் வீதியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என மனமுருகி வேண்டி கற்பூர ஆரத்தி எடுத்து தங்கத்தேரில் வலம் வந்த சுவாமியை வழிபாடு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கோயில் துணை ஈஓ லோகநாதம் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசி மாவட்டம் அச்சன்புதூரில் முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து அமல்படுத்திய ஒன்றிய அரசு பிஜேபி அரசை கண்டித்து அச்சன்புதூர் ஜமாஅத்தர்கள் ஜமாஅத் தலைவர்கள் முகைதீன் பிச்சை தலைமையில் அவுலியா மீராஷா ஜமா பள்ளிவாசல் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டத்திற்குட்பட்ட கீழக்குடிக்காடு கிராமத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் வாய்க்கால் தூர்வாரும் பணியினை இன்று துவங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆறுகள், வரத்து வாய்க்கால்கள், பாசன வாய்க்கால்கள், உபரிநீர் வாய்க்கால்கள், ஓடை மற்றும் வடிகால்கள் முட்புதர்கள் மண்டியும் தூர்ந்தும் உள்ள நிலைகள் சிறப்பு தூர்வாரும் பணியின் கீழ் பெரம்பலூர் மாவட்டத்தில் 15 பணிகளின் மூலமாக ரூபாய் 211 லட்சம் மதிப்பீட்டில் 39.50 கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரும் பணிகள் நடைபெற உள்ளது. அதன் தொடக்கமாக இன்று குன்னம் வட்டத்திற்குட்பட்ட கீழக்குடிக்காடு கிராமத்தில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் அத்தியூர் ஏரி வரத்து வாய்க்கால் 5500 மீட்டர் நீளம் வாய்க்கால் தூர்வாரும் பணி இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தென்காசியில் உள்ள 170 பள்ளி வாசல்களிலும் மத்திய அரசின் வக்பு திருத்த சட்டத்தை கண்டித்து முஸ்லிம்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தென்காசி மாவட்ட ஐக்கிய ஜமாஅத் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டம் முழுவதும் ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கருப்பு சட்டைகளை அணிந்தவாறு வக்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதில் வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட முழக்கங்களை போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் எழுப்பினர். கோவையில் வக்பு வாரியத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து ஜமாஅத் இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கூட்டமைப்பு புனர் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை ஆத்துப்பாலம் பகுதியில் அனைத்து ஜமாஅத் இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சி கூட்டமைப்பினர் பேரணி மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த பேரணியில் பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த சட்டத்தை ரத்து செய்ய கோரியும் மத்திய அரசை கண்டித்து கோஷங்களையும் எழுப்பினர். இதில் பல ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டு பேரணியாக சென்றனர். தூத்துக்குடியில் நூலக மனிதர்கள் என்ற அமைப்பின் சார்பில் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு சிதம்பரம் நகர் தபால் அலுவலக ஊழியர்களுக்கு தபால் பற்றி எழுதிய கடிதம் புத்தகம் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி நூலக மனிதர்கள் அமைப்பின் சார்பில் சிதம்பரம் நகர் தபால் அலுவலகத்தில் பணிபுரியும் அனைவருக்கும் எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தபால் பெட்டி எழுதிய கடிதம் என்ற புத்தகத்தை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஆசிரியர் ஜெயபால் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக டாக்டர் சாய்ராம் அவர்களும் அரசு மருத்துவமனை தூத்துக்குடி அசோக்குமார் அவர்கள், சுங்க இலாகா அதிகாரி தூத்துக்குடி மற்றும் நூலக மனிதர்கள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் பெரியார் கலைக்கல்லூரியில் பாரத ரத்னா டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் சமத்துவ நாள் உறுதி மொழி ஏற்பு இன்று நடைபெற்றது. கடலூர் பெரியார் கலைக்கல்லூரியும் தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகம் மற்றும் SC/ST கல்லூரி ஆசிரியர் சங்கம் சார்பில் சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் அவர்களின் ஒவ்வொரு பிறந்த நாளையும் ஏப்ரல் 14 இனிவரும் காலங்களில் தமிழகத்தின் சமத்துவ நாளாக கொண்டாட ஆணை பிறப்பித்த தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்த விழாவில் தலைமை உரை ஆற்றிய கல்லூரி முதல்வர் முனைவர் ரா. ராஜேந்திரன் டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாறை மாணவர்களுக்கு புரியும்படி சுருக்கமாக எடுத்துரைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட கலந்திரா அரசு துவக்கப்பள்ளி வளாகத்தில் குத்துவிளக்கேற்றி துவங்கி வைக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி க. சிவசவுந்தரவள்ளி IAS அவர்களும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் அவர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் கலந்திரா அரசு துவக்கப்பள்ளி வளாகத்தில் குத்துவிளக்கேற்றி துவக்க நிகழ்வினை மேற்கொண்டனர். இவ்விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் டாக்டர் உமா மகேஸ்வரி, முதன்மை கல்வி அலுவலர் புண்ணியகோட்டி, ஜோலார்பேட்டை ஒன்றிய குழு தலைவர் சத்யா சதீஷ்குமார், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் கிழக்கு கந்தளி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் கிழக்கு கந்தளி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் தேர்தல் பணிக்குழுக்கான BLA2 BLC மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான கா. தேவராஜி MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் மாவட்ட பிரதிநிதி பிரபாகரன் அவர்கள் இக்கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். இக்கூட்டத்தில் Thamarai Selvan, KR Tirupati, T Ashokkumar, V Vadivel, மு க. அருள்நிதி, சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். வேதாரண்யம் நாகை மாவட்டம் தேத்தாக்குடி தெற்கு ஊராட்சியில் உள்ள காமாட்சியம்மன் மற்றும் அருள்மிகு காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த காத்தான் குத்தகை பகுதியில் உள்ள அருள்மிகு காமாட்சியம்மன் மற்றும் அருள்மிகு காளியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை தொடங்கி இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று இன்று புனித நீர் கலசங்களை சிவாச்சாரியார்கள் சுமந்து வந்து காமாட்சியம்மன் மற்றும் காளியம்மன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் SK Vedaratnam மற்றும் தொழிலதிபர் SK Ramasamy உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதி பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பேச்சாம்பள்ளி ஒன்றியம் தமிழ்நாடு விநியோக சங்கிலி மேலாண்மை திட்டத்தின் கீழ் முதன்மைப்படுத்தும் நிலையம் தனிப்பட்ட விரைவு உறைதல் கூடம் ஒருங்கிணைப்பு பங்குதாரர் நிறுவனம் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பேச்சாம்பள்ளி ஒன்றியம் தமிழ்நாடு விநியோக சங்கிலி மேலாண்மை திட்டத்தின் கீழ் முதன்மைப்படுத்தும் நிலையம் தனிப்பட்ட விரைவு உறைதல் கூடம் ஒருங்கிணைப்பு பங்குதாரர் நிறுவனம் திறப்பு விழாவில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான திரு தே. மதியழகன் MLA அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ச. தினேஷ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், கவுன்சிலர்கள், அனைத்து அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்ட பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு திறப்பு விழாவில் சிறப்பித்தனர். கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் பொறியியல் படிப்பில் முதுகலை இறுதி ஆண்டு படித்து வரும் திலோத்தமா என்னும் மாணவி தேசிய அளவிலான சவாலான மலை சைக்கிளில் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் பொறியியல் படிப்பில் முதுகலை இறுதி ஆண்டு படித்து வரும் திலோத்தமா என்னும் மாணவி தேசிய அளவிலான சவாலான மலை சைக்கிள் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இந்நிலையில் மார்ச் 28 முதல் 31 வரை ஹரியானாவில் நடைபெற்ற 21வது மூத்த ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் தேசிய மவுண்டன் பைக் சைக்கிளிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்கள் எலிட் டவுன்ஷில் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இது குறித்த செய்தியாளர் சந்திப்பு இன்று சித்தாபுதூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் திலோத்தமா மற்றும் அவர் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அவர்கள், இந்த அதிக ஆபத்தான டவுன்ஹில் பிரிவில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பெண் வீராங்கனை இவர்தான் என்றும், நாட்டில் ஏறத்தாழ 3 முதல் 4 பெண்கள் மட்டுமே இதில் பங்கேற்கிறார்கள் என அவரின் பயிற்சியாளர் கோகுல் கிருஷ்ணன் தெரிவித்தார். பெருமாநல்லூர் JCB உரிமையாளர் சங்கத்தினர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். பெருமாநல்லூர் ஏத் மூவர்ஸ் மற்றும் JPG உரிமையாளர்கள் பலரும் JCB எந்திரங்கள் மூலம் தொழில் செய்து வருகிறார்கள். இதன் வாயிலாக தொழிலாளர்கள் பலரும் வேலைவாய்ப்பு பெற்று வருகிறார்கள். இந்நிலையில் டீசல் உதிரி பாகங்கள், புதிய வாகன வரி உயர்வு மற்றும் இன்சூரன்ஸ், சாலை வரி உயர்வு போன்ற காரணங்களால் மினிமம் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 3000 வழங்க வேண்டும், அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 1400 வழங்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருமாநல்லூர் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்தனர். திருமுருகன் பூண்டி அருள்மிகு ஸ்ரீ ஆதிமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. திருமுருகன் பூண்டி அருள்மிகு ஸ்ரீ ஆதிமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் பொங்கல் விழாவினை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ அருள்மிகு ஆதிமுத்து மாரியம்மன் திருக்கோவிலில் பொங்கல் விழாவை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் திருமுருகன் பூண்டி நகர செயலாளர் கிருஷ்ணசாமி என்கிற மூர்த்தி தலைமையில் 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் திமுக 22வது வார்டு செயலாளர் வடிவேல், TK Shanmugam, 9வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் யுவராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் லிங்கேஸ்வரன், நகர விவசாய அணி அமைப்பாளர் வரதராஜ், 10வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் சுப்பிரமணி மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் சச்சின், கிருஷ்ணமூர்த்தி, ஜீவா ஆகியோர் கலந்து கொண்டனர். சென்னை ராஜாஜி சாலையில் மனிதநேய ஜனநாயக கட்சி மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அமீர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. சென்னை ராஜாஜி சாலையில் மனிதநேய ஜனநாயக கட்சி மத்திய சென்னை மாவட்டம் சார்பில் வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி சுங்க இல்லம் முற்றுகை போராட்டம் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அமீர் அப்பாஸ் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய கட்சியின் தகவல் தொடர்பு அணி மாநில துணை செயலாளர் சிக்கந்தர் பாஷா, பொதுச் செயலாளர் ஷாருகன் ரசீது அறிவுறுத்தலின்படி தமிழகம் முழுவதும் 50 இடங்களுக்கு மேல் ரயில் மறியல் மற்றும் மத்திய அரசாங்க அலுவலகத்தை முற்றுகையிடுதல் போன்றவைகள் நடைபெற்று வருகின்றது என தெரிவித்தார். தஞ்சை மாநகராட்சி அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சையில் தூய்மை பணியாளர்கள் குறைந்தபட்ச ஊதியம் நாளொன்றுக்கு 760 ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தஞ்சை மாநகராட்சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோரிக்கை நிறைவேறாத பட்சத்தில் 21ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கோவை உக்கடம் பகுதியில் சித்திரக்கனியை முன்னிட்டு பழ வகைகளை வியாபாரிகள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். கோவை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் மாம்பழம், பலாப்பழம், திராட்சை, வாழைப்பழம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, தர்பூசணி, கிர்ணிப்பழம், பப்பாளி, அன்னாச்சி, கொய்யா என அனைத்து விதமான பழங்களும் இங்கு விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. மேலும் மலைப்பகுதிகளில் விளையும் அரிய வகை பழங்களான நாவல் பழம், இலந்தை பழம் போன்றவைகளையும் விற்பனைக்கு வந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் வாங்கி செல்கின்றனர். திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக அதிமுக கழக நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட கழகம் சார்பாக சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் காளியம்மன் கோவில் தெருவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருச்சிராப்பள்ளி மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் துணை மேயர் ஜே ஸ்ரீனிவாசன் தலைமையில் கழக நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர், பழரசம், சர்பத், பழங்கள் என விநியோகிக்கப்பட்டன. கோவை ஸ்ரீ நாராயணா குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை மதுக்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணா குரு பாலிடெக்னிக் கல்லூரியில் பணி நியமன ஆணை வழங்கும் விழா மற்றும் இறுதியாண்டு மாணவர்கள் தீப ஒளி மற்றும் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு வந்த அனைவரையும் கல்லூரியின் வேலைவாய்ப்பு அலுவலர் கோபாலகிருஷ்ணன் வரவேற்புரை வழங்கினார். மேலும் இதில் கல்லூரி முதல்வர் உதயகுமார் தலைமையேற்று தலைமையுரையாற்றினார். ஸ்ரீ நாராயணா குரு கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவர் சைலஜா வேணும் சிறப்புரை ஆற்றினார். மேலும் ஸ்ரீ நாராயணா குரு கல்வி அறக்கட்டளை தலைமை கல்வி அதிகாரி அஸ்வின் சிறப்புரை ஆற்றினார். சிவகங்கை அருகில் உள்ள திருப்புவனத்தில் நேற்று மாலை மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் மகளிர் பேருந்துகளை கொடியசைத்து துவங்கி வைத்தார். சிவகங்கை அருகில் உள்ள திருப்புவனத்தில் நேற்று மாலை மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் திருபுவனத்தில் இருந்து பூவந்தி வழியாக மேலூருக்கு 2 புதிய விடியல் மகளிர் பேருந்துகளை கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருபுவனம் பேரூராட்சி தலைவரும் மாவட்ட திமுக துணை செயலாளருமான செங்கை மாறன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏனாதி கடம்பசாமி உள்பட ஏராளமான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை திமுக சார்பில் மாற்றுக் கட்சியினர் 2000 நிர்வாகிகள் கழகத்தில் இணையும் மாபெரும் விழா நடைபெற்றது. கோவை பன்னீர்மடையில் திமுக சார்பில் மாற்றுக் கட்சியினர் 2000 நிர்வாகிகள் கழகத்தில் இணையும் மாபெரும் விழா நடைபெற்றது. இதில் பன்னீர்மடை முன்னாள் ஊராட்சி துணைத் தலைவர் மற்றும் அதிமுக அம்மா பேரவை செயலாளர் தாமு என்கிற தாமோதரன் தலைமையில் பெரியநாயக்கன் பாளையம் ஒன்றிய அதிமுக IT wing Kavitha, Arun Deepak, Kanagaraj, Murugesh, AIADMK நிர்வாகிகள், பிஜேபி நிர்வாகிகள் உட்பட 2000க்கும் மேற்பட்டோர் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி முன்னிலையில் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர்.
கோயம்புத்தூர் மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் ஒன்றியம் வெள்ளமடை ஊராட்சியில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. சர்க்கார் சாமக்குளம் வட்டாரத்திற்குட்பட்ட கிராமம் ஊராட்சிகளில் மழைநீர் சேகரிப்பு மீள்நிரப்பும் புழை அமைக்கும் பணி ரூபாய் 11.60 லட்சம் மதிப்பீட்டிலும், சர்க்கார் சாமக்குளம் வட்டத்திற்குட்பட்ட கிராம ஊராட்சிகளில் அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு உருவாக்கும் பணி ரூபாய் 19.80 லட்சம் மதிப்பீட்டில் துவக்க விழா நடைபெற்றது. இதனை மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரியில் மர்ம விலங்கு கடித்து 4 கன்றுக்குட்டிகள் உயிரிழந்தன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த திருவனப்பட்டி கிராம பகுதியைச் சேர்ந்தவர் ராமன் என்பவரது 2 மகன்கள், மூத்த மகன் வேட்டியப்பன் மற்றும் ராஜாமணி ஆகிய அண்ணன் தம்பி இருவரும் சேர்ந்து சுமார் 20 ஆண்டு காலமாக கால்நடைகளை பராமரித்து வந்துள்ளனர். இந்நிலையில் வழக்கம் போல் நேற்று மாலை மேய்ச்சலை முடித்து மாட்டுக்கொட்டையில் மாடுகளும் மற்றொரு கொட்டையில் கன்றுக்குட்டிகளும் அடைத்து வைத்த நிலையில் நள்ளிரவு நேரத்தில் கன்றுக்குட்டிகள் அலறல் சத்தம் கேட்டு மாட்டின் உரிமையாளர் நேரில் சென்று பார்க்கும் பொழுது ரத்த வெள்ளத்தில் கன்றுக்குட்டிகள் உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. இதுகுறித்து வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் தாக்கிய விலங்கு என்ன விலங்கு என்பது தெரியாமல் திணறி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் மன்னார்கோவில் ஒன்றிய நகர திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. காட்டுமன்னார் கோவில் நகர பகுதியில் திமுக ஒன்றிய நகர சார்பு அணிகள் சார்பாக பெருந்தலைவர் MRK நினைவு நீர்மோர் பந்தல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. இதில் மேற்கு ஒன்றிய செயலாளர் சாமி தலைமை தாங்கினார். கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாண்டியன், நகர செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் கட்சி நிர்வாகிகள் கல்யாண சுந்தரம், ராஜேந்திரன், மணிமாறன், பழந்தநல்லூர் பாஸ்கர், சுப்பிரமணியன், பூக்கடை செந்தில், ராஜசேகர், பாலமணிகண்டன், பழனிராஜா, நிஜார் அகமது, செல்வகுமார், லதா, செல்வராணி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வக்பு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக களியக்காவிளையில் ஜமாஅத் கூட்டத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வக்பு சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் களியக்காவிளை ஜமாஅத் கூட்டமைப்பின் சார்பில் அதன் தலைவர் முகமது சிரியாக் தலைமையில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சமூக சேவகர் மற்றும் முன்னாள் ஜமாஅத் செயலாளர் களியக்காவிளை மாகின் அபுபக்கர், களியக்காவிளை ஷாஜகான் மற்றும் வார்டு உறுப்பினர் ரிபாய் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து முன்னாள் ஜமாஅத் செயலாளர் மாகின் அபுபக்கர் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்து பேட்டி அளித்துள்ளார். அப்பொழுது அவர் பேசும்போது வக்பு சட்டத்திருத்த மசோதாவை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இல்லையில் ஜமாஅத் கூட்டமைப்பின் சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அறிவித்தார்.
கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே மரம் ஏற்றி வந்த லாரி சாலையில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே மரம் ஏற்றி வந்த லாரி சாலையில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. மேலும் இதில் விபத்துக்கு காரணமான லாரியின் CCTV காட்சிகள் வெளியாகி பதைபதைக்க வைக்கிறது. கோவையில் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் ஒருபோதும் தனியார் மயம் ஆகாது என பணி நியமன ஆணைகளை வழங்கி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசினார். கோவை சுங்கம் பகுதியில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனைகள் இன்று 13 புதிய அரசு பஸ்கள் இயக்கம் தொடக்க விழாவில் மற்றும் 41 போக்குவரத்து கழக ஊழியர்களின் வாரிசுகளுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா நடந்தது. இதில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கி புதிய பஸ்களை தொடங்கி வைத்தார். விழாவில் போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குனர் செல்வம், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மேயர் ரங்கநாயகி, மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், திமுக மாவட்ட செயலாளர்கள் நா. கார்த்திக், தொண்டாமுத்தூர் ரவி, ஏர்போர்ட் ராஜேந்திரன், LPF மண்டல தலைவர் பெரியசாமி, பொருளாளர் கணேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். விருதுநகரில் KVS பள்ளியில் நடைபெற்று வரும் பொருட்காட்சிகள் ராட்டினத்தில் இருந்து பெண் தவறி கீழே விழுந்து காயமடைந்துள்ளார். விருதுநகர் மதுரை சாலையில் KVS ஆண்கள் தனியார் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இந்நிலையில் ராட்டினம் ஒன்றிலிருந்து விருதுநகர் பாத்திமா நகரை சேர்ந்த கௌசல்யா என்ற பெண் தவறி கீழே விழுந்து காயமடைந்தார். அவரை மீட்ட அக்கம்பக்கத்தினர் ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து விருதுநகர் மேற்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொண்டப்பள்ளி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ சித்த பைரவர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட்ட எருதுவிடும் விழாவில் 300க்கும் மேற்பட்ட எருதுகள் பங்கேற்றன. கிருஷ்ணகிரி அருகே உள்ள கொண்டப்பள்ளி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ சித்தபைரவர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் கன்றுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், மத்தூர், வேப்பனப்பள்ளி, குருநானப்பள்ளி, வரட்டனப்பள்ளி, கந்திக்குப்பம், திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து 300 கன்றுகள் பங்கேற்றன. இந்த கன்றுவிடும் விழாவினை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தினர். விருதுநகரில் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வீட்டின் முன்பாக உரிய அனுமதியின்றி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran பதவி விலக கோரி அமைச்சரின் வீட்டின் முன்பு உரிய அனுமதியின்றி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பேரணியாக செல்ல முயன்ற தமிழ் விவசாயிகள் சங்க விவசாயிகளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விருதுநகரில் நுழைவு வாயிற்குள் செல்ல விடாமல் தமிழ் விவசாயிகள் சங்கத்தினர் 50க்கும் மேற்பட்டோர் ஆட்சியர் ஜெயசீலன் மற்றும் சாத்தூர் ராமச்சந்திரனுக்கு எதிராக கண்டன முழக்கங்களையும் கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களை போலீசார் நுழைவு வாயிலேயே தடுத்து நிறுத்தினர்.
தர்மபுரி மாவட்டத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்ய தொடங்கியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். தர்மபுரி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் சரியாக 5:30 மணியளவில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்ய தொடங்கியது. இதனால் இலக்கியம்பட்டி, செந்தில் நகர், நல்லம்பள்ளி ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அப்பகுதி மிகவும் குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி 44வது வார்டிற்குட்பட்ட கண்ணூர் பகுதியில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெற்றது. ஓசூர் குடிமை பொருட்கள் வழங்கல் தனி வட்டாட்சியர் பாலாஜி தலைமையில் நடந்த முகாமில் தனி வருவாய் ஆய்வாளர் தயுப் ஏற்பாடுகளை செய்திருந்தார். இதில் குடும்ப அட்டைகள் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், முகவரி மாற்றம், தொலைபேசி எண் மாற்றுவது என 81 மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் 81 மனுக்களுக்கும் முகாமிலேயே தீர்வு காணப்பட்டது. அப்போது 44வது வார்டு திமுக மாமன்ற உறுப்பினர் மஞ்சுளா முனிராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். கோவையில் அரபி பாடசாலை, தொழுகை பள்ளி ஆகியவற்றிற்காக புதிய கட்டடம் அனுமதி கோரி ஜமாஅத் நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் PK Pudur Sathya நகரில் உள்ள தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாஅத்துக்கு சொந்தமான 3 சென்ட் முதல் 180 சதுர அடி இடம் உள்ளதாகவும், அங்குள்ள ஏராளமான இஸ்லாம் மக்கள் தனது ஆண் பிள்ளைகள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு அரபி பாடசாலை மற்றும் தொழுகை பள்ளி ஆகியவற்றிற்காக புதிய கட்டடம் கட்ட அனுமதி வழங்குமாறு கோரிக்கை மனுவை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டமுத்தூர் ரவி தலைமையில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரிடம் வழங்கினர். கோவையில் பசுமை விழா, வேளாண்மை மற்றும் பசுமை வாழ்க்கை முறையை கொண்டாடும் 2 நாள் கண்காட்சி கருத்தரங்கம் துவக்கப்பட்டது. பெடரல் வங்கி பசுமை விழா எக்ஸ்போ மற்றும் ரேடியோ சிட்டி இணைந்து நடத்தும் வேளாண்மை மற்றும் பசுமை வாழ்க்கை முறையை கொண்டாடும் 2 நாள் கண்காட்சி துவங்கப்பட்டது. இந்நிகழ்வை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கணபதி ராஜ்குமார், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் துறை டீன் டாக்டர் வெங்கடேஷ் பழனிசாமி மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் தெய்வசிகாமணி ஆகியோர் இனிதே துவங்கி வைத்தனர். இதில் 75க்கும் மேற்பட்ட கண்காட்சி ஸ்டால்கள் மூலமாக இயற்கை உணவுப் பொருட்கள், மின்சார வாகனங்கள், பசுமை வீட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கோவை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 75வது ஆண்டு துவக்க விழா, ஜனநாயகம் காப்போம் கருத்தரங்கம் மற்றும் மாணவர் பாராளுமன்றத்தில் கலந்து கொள்ள வந்திருப்பதாக தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் வேட்டவலம் அருகே உள்ள இசுக்கடி காட்டேரி என்ற கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் 53ஆம் ஆண்டு பங்குனி உத்திரம் தேர் திருவிழா வெகு விமர்சையாக சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்டம் வேட்டவலம் அருகே உள்ள இசுக்கொடி காட்டேரி என்ற கிராமத்தில் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் 53ஆம் ஆண்டு பங்குனி உத்திர தேர் திருவிழா வெகு விமர்சையாக சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. இத்திருவிழாவில் பக்தர்கள் நேர்த்திக்கடனாக கொதிக்கும் எண்ணெய்கள் கையால் வடையள்ளுதல், செக்கு இழுத்தல், ராட்டினத்தில் பறந்தபடி அபிஷேகம் செய்தல், 100க்கும் மேற்பட்ட தேர்களை பல்வேறு அலங்காரத்தில் ஊர்வலமாக இழுத்து வந்தும் 100க்கும் மேற்பட்டவர்கள் தாடையில் அலகு குத்தியும் இசுகொழி காட்டேரி ஸ்ரீ பாலமுருகனுக்கு நேர்த்திக்கடனை பக்தர்கள் அனைவரும் நிறைவேற்றி சுவாமி அருளை பெற்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.